புதுசாக சேனல் வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். களி குடிக்கிறியா? மணி ஆயிட்டலாம், 7 ஆயிட்டலாம். மகேஷ் எந்திரிமா, இந்த போட்டுட்டு இருக்கேன்.
சாதம் நல்லா பொங்குது.
இந்த உறவுகள் இருக்காங்களா? ரெண்டே பேர் தான் இருக்காங்க. லைவுக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
யாருமே மெசேஜ் கமாண்ட் எதுவுமே கொடுக்கல.
ஒரு லைக்கும் கொடுக்கல. தண்ணி தான்.
மூஞ்சி கழுவிட்டு வா. மகேஷ் எந்திரிமா, மணி ஆயிட்டு.
இனிய காலை வணக்கம். நாங்கள் ஆதரவு லைக் போட்டாச்சு. ஓகேண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. காலையிலே லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
லைக் போடாதவங்க லைக் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நோட்டிஃபிகேஷன் ஆகும். என்னன்னு தெரியல, லைவே போக மாட்டேங்குது. வெறும் இன்னைக்கு சாதம் தானா, தயிர் சாதம் மாதிரி செய்யலான்ட்டு இருக்கேன்.
டீயே
நீங்கள் எல்லாம் டீ குடிச்சிங்களா உறவுகளே?
என்ன சொல்லியிருக்கீங்க? உங்களுக்கு வேற வேலை இல்லையா? ஏன் உங்களுக்கு வேற வேலை இல்லையாப்பா? ஓகேண்ணா, உங்களுக்கு திருமண நாளா? ஓகேண்ணா, வாழ்த்துக்கள். உங்களுக்கு வேற வேலை இல்லையான்னு கேட்டிருக்காங்க. ஏன் உங்களுக்கு வேற வேலை இல்லையாப்பா? என்ன தான் நான் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
அம்மா, டப்பால ஐஸ்கிரீம் இருக்கு.
ம். ஐஸ்கிரீம் எந்த டப்பால?
ஆ, அன்னைக்கு அடுத்து அது மாசு.
மணி ஆயிட்டு 7 மணி ஆகுது, எந்திரி.
தப்பா வருது, தப்பா வருது, தப்பா வருது. சித்திகாவுக்கு என்ன வேணும்?
டீ வேணுமா? இல்ல, கேட்கலன்னு சொல்லு. எங்க போற? ஏய், வெளில போ.
நானும் சிட்டு
அப்புறமா வந்துட்டு.
ரெண்டு பேரும் வாக்கிங் போயிட்டு
ஏய், இது வந்து குடி ஆறிடும்.
உங்களுக்கு தான் இருக்கு. நான் போறேன்.
அடியில இருக்கு பாரு.
எவ்வளோ திமிரு பாருங்க. இங்கே இங்கே அதான் எவ்வளோ திமிரு பாருங்க இந்த நாய்க்கு. குழம்பு வைக்கலைன்னு சொன்னேன். நான் நேற்று வச்ச குழம்பு இருக்குன்னு உன்ட்ட நான் வந்து இருக்குன்னு உன்கிட்ட சொல்லணும். நான் கேட்குறேன். உனக்கு வேலை வேற வேலை இல்லை போல வீட்டில், இந்த வேலையை விட்டா.
இது போட பத்தியா?
ஆ?
இது போட.
ஆமாம் ஆமாம், இது உண்மைதான். தப்பு தப்பா இல்லை, அடுப்பு பக்கத்தில் ஃபோனை வைக்காத தக்குரி. அப்படியா? நீங்கள் உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கள். நாங்கள் தக்குரியாகவே இருக்கிறோம். அடுப்பு பக்கத்தில் நான் அடுப்பு உள்ளே வச்சுருக்கேன். அடுப்பில் தாண்டி நான் ஸ்லாப்பில் தான் ஃபோன் வச்சு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் குழம்பு வச்சு கொடுனா எங்கள் பசங்களை எங்களுக்கு வளர்க்க தெரியாதா? என்னமோ நீ தான் வளர்க்குற மாதிரி நீ பேசுகிற. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. அதனால் அடுத்தவங்கள நீ என்னைய பேசுகிற, அடுத்தவங்க வர்றவங்களையும் எல்லாத்தையும் நீ பேசுகிற. இப்படி தான் ஒவ்வொருத்தரையும் கெடுத்து விடுவியா நீனு? போய் ஒவ்வொருத்தவங்க லைவில் வந்து மெசேஜ் பண்ணுறவங்க எல்லாத்தையும் வந்து தப்பாக பேசி அவங்க லைவை விட்டு போக விட்டுட்டு வந்து இதான் உனக்கு வேலையா? நீ தக்குரியா நான் தக்குரியா? நீ பண்ணிட்டு இருக்கிறது தக்குரி வேலையா, இல்லை நான் பண்ணுறது தக்குரி வேலையா?
வெடிச்சு சதறினா தெரியும். வெடிச்சு சதறினா நாங்கள் தானேப்பா சதற போகிறோம். உங்களுக்கு எங்கே வலிக்க போகுது சொல்லுங்கள் பார்ப்போம். நான் தக்கூரி, நீ தான் தக்கூரி. ஓகே ஓகே, நான் இருந்துட்டு போகிறேன். எங்களுக்கு எந்த லெவலோட இருக்கணும் அப்படிங்கிறது தெரியும். அடுப்பு எரியக்கூடாது, குக்கர் வைக்கக்கூடாது, அந்த டயத்தில் வந்து செல்லை ஆன் பண்ணி பக்கத்தில் வைக்கக்கூடாது. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாமலாம் ஒன்றும் கிடையாது. சொன்னா நல்லது தான் நீங்கள் சொல்கிறீங்க, அது எங்களுக்கு தெரியுது. நாங்கள் வந்து அடுப்பு எங்கள் அது கிச்சனில் எரியலை. நான் ஸ்லாப்பில் கொஞ்சம் தூரம் தள்ளி தானே ஃபோனை வச்சு நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? ஏதாவது ஒன்று சாதிக்க நினச்சா உங்களை மாதிரி ஆளுங்கள்ட்ட வரையே முடியாது போலயே. ஆமாம் ஆமாம். சிட்டி பாய் 2 போட்டிருக்காங்க, கேட்டிருக்காங்க. உனக்கு என்ன வேலை? நீ வந்து என்னைய நான் எதுவும் சொன்னா நீ அதுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை சொல்கிறேன்னா பிரச்சனை இல்லை. நீ வர்றவங்களெல்லாம் போய் தப்பாக பேசுகிற, நீ அவ்வளோ நல்லவனா சொல்லு பார்ப்போம். நல்லது சொன்னேன்னு சொல்கிறியே, நீ நல்லது யாருக்கு சொன்ன? எனக்குல நீ சொல்லியிருக்கணும் நல்லது. எதுக்கு சரி என்னம்மா எப்படியோ பண்ணிட்டு போ. இல்லை இல்லை, நீ நல்லது சொல்கிறேன்னு சொன்னல, நீ எனக்கெல்லாம் நல்லது சொல்லணும். அடுத்தவங்களுக்கு போய் நீ நல்லது சொல்கிறதுக்கு யார் சொல்லு பார்ப்போம். நான் லைவ் போட்டிருக்கேன், என்னோட லைவ்ல நீ எனக்கு தான் நீ நல்லது சொல்லணும். நீ மற்றவங்க வர வந்து ஃபாலோவரை போய் நீ வந்து தப்பாக பேசணும்னா அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க? இது லைவே இப்படி தான் இருக்கும் போலன்ட்டு வெளில போவாங்க. இது எதுக்கு உனக்கு தேவை சொல்லு பார்ப்போம். அப்போ எல்லா லைவ்லையும் இப்படி தான் நீ போய் பண்ணுவியா? லைவ் போடும் பொழுது நாங்கள் வந்து செல்லை வந்து தனியாக தான் வச்சுருக்கேன். அதுவும் குக்கர் வச்சுருக்க போது குக்கர்லாம் வச்சுருக்கக்கூடாது. அந்த டயத்தில் நம்ம செல்லு வந்து அடுப்பு பக்கத்தில் வந்து யூஸ் பண்ணோம்னா அது வந்து கண்டிப்பாக வந்து பிரச்சனை. அது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். நீ வந்து சொல்கிறதா இருந்தால் இப்படி செய்யுங்கக்கா அப்படின்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. தக்குரிங்கிற உன் இஷ்டத்துக்கு உன் வாயில் என்னென்ன வருதோ அதெல்லாம் சொல்லி நீ பேசிகிட்டு இருக்க. நீ என்னைய அவ்வளோ நல்லவன், அவ்வளோ அவ்வளோ நல்லவங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா நீ என்னைய மட்டும் நீ சொல்லியிருந்துருக்கணும். எல்லாத்தையும் நீங்கள் பேசக்கூடாது. அடுத்தவங்க வர லைவில் வந்து அடுத்த ஒரு ஃபாலோவர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் நீ தப்பாக பேசுனா அப்போ அவங்க இந்த பொண்ணே இப்படி தான் போலன்னு சொல்லிட்டு அவங்க என்னை அன்பிளாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போ எனக்கு ஒவ்வொரு ஃபாலோவர் முக்கியம்தான். அடுத்தவங்கள வந்து பேசாதீங்க. நீ நல்லது சொல்கிறதா இருந்தால் எனக்கு சொல்லு, அக்கா இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுங்கள். குழம்பு வைக்கலன்னு சொல்கிற, நேற்று வச்ச குழம்பு இருக்குது, அது உனக்கு தெரியுமா? ஏன் என் பசங்களை நீங்கள் தான் தினைக்கும் வந்து பார்க்குறீங்களா சொல்லுங்கள் பார்ப்போம். அவங்கவுங்க குடும்பத்தை அவங்கவுங்க தான் பார்க்க போகிறாங்க, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நல்லா இருந்தாலும்.
அம்மா அப்பா மோட்டர் போட்டு விட்டுருக்கோம்.
சிஸ்டர் காலை வணக்கம். வணக்கம் வணக்கம். அன்பு என்றைக்குமே அனாதை தான். என்ன மோனி, நான் உங்ககிட்ட பேசலை, மோனி ஒன்றுக்கிட்ட பேசலையா? மோட்ரு போடல, இங்கே குளிக்கிறியா? தண்ணி பிடிச்சி தட்டா? போ, பல்ல விளக்கு போ. போ, நான் தான் லைவை கட் பண்ண போகிறேன். முடிஞ்சிச்சு. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் 4 மணிக்கு வரேன்.
வாய்ப்பாடு.
வாய்ப்பாடு எதுக்கு? இங்கே பாருங்க, இன்றைக்கி எவ்வளோ வெயில் காலையாக அடிக்கிறது.
போ போ, பல்ல விளக்குமா ராஜா, பல்ல விளக்கிட்டேன். நீ போய் விளக்கு போ, போ. இது தண்ணி புடிச்சு தரேன், டக்குன்னு குளிங்க மணி. ராஜி, ஏதாச்சும் கட்டி போட்டு வா, நீ குளி வா. நீ குளி போ. ஒவ்வொரு ஆளுக்காக தண்ணி பிடிச்சி தரேன். ஏன் மாடு வருது? மரியாதை பேசு, என் குடும்பத்தை இழுக்காத. என்ன மோனி உங்ககிட்ட பேசல. சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நான் கவிதா. கவிதாவா? எந்த கவிதாப்பா? அதுக்குள்ளேயும் நான் கவனிக்கலையே, எந்த கவிதான்னு தெரியலையே. குக்கிங் கவிதாவா? குக்கிங் கவிதா தான் எங்களுக்கு தெரியும். அவங்க தான் அடிக்கடி வருவாங்க லைவ்ல. குக்கிங் கவிதாப்பா சொல்லுங்க, நான் வந்து கவனிக்கல கொஞ்சம். Okay okay okay. Hello Thandapani, live போகிறவங்க என் ஃப்ரெண்டு தான், ஓகேவா? மெசேஜ் பார்த்து பண்ணுங்க sister. Cooking, okay okay, cooking Kavitha ஓகேப்பா. லைக் போடாதவங்க லைக் மட்டும் போட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் லைவை கட் பண்ணுறேன். நான் 9 மணி லைவ்ல வந்து வரேன், ஓகேங்களா? பாய். பசங்களை கிளப்பி ஸ்கூலுக்கு ஆச்சு. நான் அவங்க கிட்ட பேசினேன், உங்களோட வச்சுக்கோங்க. வணக்கம் சகோதரி, வணக்கம் வணக்கம். லைவுக்கு வந்தால் ஒழுங்காக பேச கற்றுக்கோங்க, ஓகேவா? சரி சரி விடு மோனி, விட்டுரு. நான் அவங்க அவ்வளோதான், இந்த ஒரு வாட்டி அவங்கள்ட்ட சொல்லிட்டேன். சில பேர் தெரியாமல் வருவாங்க. இன்னும் அதுக்கப்புறம் பேசுனாங்கன்னா அவங்க நம்பரை ஹைடு பண்ணிடுவேன், அவ்வளோதான். டக்கு டக்குன்னு குளிங்க.
எங்க போய் உட்கார்ந்து இது பண்ண நீங்க அது உனக்கு இது இதுதான் இருந்துட்டு இருக்கியோ? தடபுடன்னு கிளம்புறது மகேஷ் தெரியாது. வக்காலத்து வாங்க. Okay bye D. Okay okay bye. வந்துட்டா வக்காலத்து வாங்க. என் ஃப்ரெண்டை தப்பா ஏன் நீ மெசேஜ் பண்ணுற? அப்படியே போடாமா இவனே. உன்னையெல்லாம் இவ்வளோ தூரம் மரியாதை வச்சு பேசுனதே தப்பு. Hide from channel. Okay bye, போயிட்டு வா நீனு. ஓகே, ஹைடு பண்ணியாச்சு. சரி, ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். காலைல நான் 9 மணிக்கு லைவ்ல பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய். இவ்வளோ நேரம் லைவ்ல வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே காலை வணக்கம். எல்லாரும் சாப்பிடுங்க. ஓகே, அடுத்த லைவ்ல பார்க்கலாம்.